கல்யாண வீட்டு வாழைக்காய் கூட்டு வைக்கலாமா? வாழைக்காய் கத்திரிக்காய் போட்டு கூட்டு வைக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கிடுங்க. இது ஒரு 2 வாழைக்காய், இது ஒரு 1/4 கிலோ கத்திரிக்காய். இந்த ரெண்டையும் ஒரு கடாயில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் போட்டுக்கிடுங்க. கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறம் வாழைக்காய் சேர்த்துக்கிடுங்க. வாழைக்காய் கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அப்படி நம்ம வேக வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வாழைக்காய் வேகிறதுக்குள்ள நம்ம அதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு ஒரு 6 பச்சை மிளகாய், அரை மூடி தேங்காய், கொஞ்சம் சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் சீரகம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாட்டம் அரைச்சிட்டு வந்துடலாம். வாழைக்காய் கத்திரிக்காய் வெந்துருச்சு. இந்த சமயத்தில் தேங்காய் பச்சை மிளகாய் அரைச்சி பேஸ்ட்டை போட்டுக்கிடுங்க. போட்டுட்டு நல்லா கலந்துக்கிடுங்க. இனி ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். கலந்து விட்ருங்க. 5 நிமிஷம் இருக்கட்டும். வாழைக்காய் கத்திரிக்காய் போட்டு நம்ம தேங்காய்லாம் போட்டிருந்தோம்ல, கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. இதை அப்படியே இறக்கி வச்சுட்டு நம்ம தாளிச்சிடலாம். கூட்டை இறக்கி வச்சாச்சு. சின்ன கடாய் வச்சுக்கிடுங்க, தட்கா பேன். இதில் வந்து 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிங்க. இந்த வாழைக்காய் கத்திரிக்காய் கூட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதில் வெங்காயம் போட்டுக்கிடுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிடுங்க. 2 வரமிளகாய் சேர்த்துக்கிடுங்க. வாழைக்காய் கொஞ்சம் வாய்வு, அதனால் காயப்பொடி சேர்த்துக்கிடுங்க. தேவைன்னா சேர்த்துக்கிடுங்க, நான் சேர்த்துக்கிட்டேன் கொஞ்சம். போட்டு எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிக்கலாம். தாளிச்சாச்சு. இனி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இறக்கி வச்சுருக்கோம்ல கூட்டு, அதில் கலந்துக்கிடுங்க. போட்டு நல்லா கலந்துக்கிடுங்க. இனி நம்ம அடுப்பில் வைக்க வேண்டாம். சுவையான டேஸ்டான கல்யாண வீட்டு வாழைக்காய் கத்தரிக்காய் கூட்டு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புஷ்பா குக்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.